அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு கலையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு விரும்பிட்டோம். அந்த கலையினுடைய முடிவு என்னான்னு பார்த்துடணும். பார்க்கலன்னா அந்த கலைக்கிட்டவே போகக்கூடாது. நீ வாழற மாதிரி வாழ்ந்துட்டு போயேன், அப்படி வாழணும். சொல்லுப்பா.
இப்போ இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்னு இருக்கு இல்லைங்க?
ஆமாம்,
நீர், நெருப்பு வந்து திருவண்ணாமலை, காத்து காலாஸ்திரின்ட்டு. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்துட்டு அமைச்சு வந்துட்டு இந்த சாதாரண மக்கள் அறியறதுக்கா, இல்லைன்னா உண்மையாகவே அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்ல வந்துட்டு சக்தின்றது இருக்கும்?
மகான்கள் அமைச்சாங்க. பஞ்சபூதம் தான் உலகம், பஞ்சபூதம் தான் மனிதன், பஞ்சபூதம் தான் உயிரினங்கள். இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு பொருள் ஒன்று ஒன்று சார்ந்து வாழுது. 5 பொருளும் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் தனியாக ஒரு பொருளை சார்ந்து எல்லா பொருளும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமாக வாழுது. அது என்னன்னு ஞாபகம் இருக்குதா?
ம்.
இருக்குதா?
நீர் வந்து காற்றுல.
மரம் செடி கொடியெல்லாம் நீரை சார்ந்துக்குது. ஆனால் 5 பஞ்சபூதமும் இருக்குது அதில்.
ம் ம்.
அதுக்கு முக்கிய இடம் நீர்.
நீர்,
மனிதன் வந்து 5 பஞ்சபூதமும் இருக்குது. ஆனால் முக்கிய பொருள் காற்று.
காற்று.
மண் கல் மலையெல்லாம் இருக்குது. முக்கிய பொருள் 5 பஞ்சபூதம் அதில் எங்குது. ஆனால் முக்கிய பொருள் நெருப்பு அதுக்கு இல்லையா? எல்லாத்துலேயும் 5 பஞ்சபூதங்குது. ஆனால் அதை ஏற்கிற பொருள் முக்கியமாக ஒரு ஒரு பொருள் இருக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும். அந்த மாதிரி 5 பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகத்தை இயக்குது. கடவுள் இயக்கலை. கடவுள் வந்து 5 பஞ்சபூதத்தை உருவாக்கி விட்டுட்டாரு. அந்த 5 பஞ்சபூதங்கள் தான் உலகத்தை இயக்கிக்கினது. கடவுளுக்கும் உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லாதது. அப்படி 5 பஞ்சபூதங்களினுடைய என்ன அந்த 5 பஞ்சபூதம்னு சொன்னா அது தெரியணும் இல்லை மனுஷனுக்கு. 5 பஞ்சபூதம் 5 பஞ்சபூதம்னா எதுன்னு தெரியும்? தெரியாது. அப்போ 5 பஞ்சபூதம்னா எதுன்னு தெரியணும் மனுஷனுக்கு. அப்போது காலாஸ்ரீனா காற்று, திருவண்ணாமலைன்னா நெருப்பு, திருவனைக்காவல்னா நீர், சிதம்பரம்னா ஆகாயம் இல்லையா? அப்போ 5 பஞ்சபூதங்கள் தெரியுது மனுஷனுக்கு. அப்போ உலகத்தையும் அந்த 5 பஞ்சபூதம் தான் இயக்குது, நம்மளையும் 5 பஞ்சபூதம் தான் இயக்குது. தெரியறதுக்காக மகான்கள் கோவில்களை அமைச்சாங்க.
இதில் திருவண்ணாமலை மட்டும் ஏன் ஐயா முக்தி ஸ்தலம்ன்ட்டு சொல்லி ரொம்ப இது
எது இது முக்தி ஸ்தலம் இல்லை?
இல்லை, எல்லாத்துக்குமே இருக்காது. திருவண்ணாமலை மட்டும் நிறையா பேசப்படும்.
எல்லா ஸ்தலமும் முக்தி ஸ்தலம்தான். ஆனால் திருவண்ணாமலைக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன திருவண்ணாமலைக்கு சிறப்புன்னா, உலகத்தில் உள்ள எவன் மகான் ஆனாலும் திருவண்ணாமலை போகாமல் மகான் ஆக முடியாது. காரணம் என்னன்னா, மகான்ன்றவனே அவன் நெருப்பு வடிவமாக மாறணும். மாறினால்தான் மகான் ஆக முடியும். அவன் காற்று வடிவமாவோ நெருப்பு நீர் வடிவமாவோ மண் வடிவமாவோ இருந்தால் மகான் ஆக முடியாது. அதனால திருவண்ணாமலையினுடைய மண்ணு வந்து கந்தக பூமி, அதுக்கு மகான்கள் போகணும். ஆனால் முக்தி தலம் திருவண்ணாமலையை நினைச்சிட்டா முக்தி கிடைக்கும் அப்படின்னா திருவண்ணாமலை கோயிலை சுற்றி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான், போகிறவன் மட்டும்தான் இருப்பான். இந்த மாதிரி தான் ஏமாறக்கூடாது ஆன்மீகத்தில்.
ம்.
திருவண்ணாமலையை பார்த்தா முக்தி, திருவண்ணாமலையில் இருந்தால் முக்தின்னா அங்கே ஜனம் இருக்குமா? அதான் முக்தி அடைஞ்சிட்டானே, ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான்.
சரி சரிங்க.
நம்மள மாதிரி போய் பார்த்துட்டு வர மட்டும்தான் இருப்பான். அங்கே கடை கிடை ஹோட்டலு கிட்டல எதுவும் இருக்காது. கோடி கணக்கில் உட்காந்துக்கிறான். திருவண்ணாமலைக்கு நான் போகும்போது குறிக்காக்கா கூட இருக்காது 1967. இன்னைக்கு திருவண்ணாமலை மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டில் தான் நான் வேலை செய்திருந்தேன் டெய்லர்களில். இன்றைக்கி மார்க்கெட்டிங் காணும் ஒன்றும் காணும், எல்லாம் காம்ப்ளெக்ஸாக தான் நிற்கிது. கோவிலில் எந்த நேரமும் ஜனம். அப்போ முக்தி அடைஞ்சிருந்தாங்க எப்படி ஜனம் இருப்பான்? முக்தின்னா பிறவா நிலை தானே. அப்போ திருவண்ணாமலையிலலாம் முக்தி அடைஞ்சிருந்தா அங்கே யாருமே ஜனம் இருக்கக்கூடாது, எப்படி இருக்கிறான்? இது வந்து மனுஷனுடைய மனசு ஆறுதலுக்கு சொல்கிற விஷயம், நிஜத்துக்கு இல்லை. மூத்த மாமியார் பொண்ணு கூட திருவண்ணாமலையில் தான் கொடுத்துக்கிறாரு. 15 வாட்டி போய் வந்தார். ஏன்னா இங்கே இல்லாத போயிட்டு இருப்பாரு, முக்தி அடைஞ்சிட்டாருன்னு பார்த்தா இங்கே தான் உட்காந்துங்கிறாரு. இல்லை இந்த அந்தம்மா இருக்கிறாங்க பாரு, அவங்க அக்கா பொண்ணு தான் அங்கே குத்துக்குது. அந்தம்மா 20 வாட்டி போய் வந்தாங்க. யாராவது முக்தி அடைஞ்சாலும் 2 பேர்னு பார்த்தா ஒருத்தரும் முக்தி அடையல, இங்கே தான் மோட்சம் மொல்ல கட்டிங்கிறாங்க என்கிட்ட. அதனால இந்த முக்தி மோட்சம்னு வாயில பேசுகிற விஷயம் இல்லை சாமி. முக்தி அடையணுன்னா நீ உலகத்தில் மறந்து உன்னோட உறவாடிக்கணும். உலகத்தோட உறவாடினா முக்தி மோட்சத்துக்கு வழியே கிடையாது.
இந்த ஆன்மீக பாதையில் வரும்போது நம்ம வந்து நம்ம உள் ஒளி, ஆன்ம ஒளி பார்க்குறோங்க ஐயா.
சரி,
ஸோ இப்போ சராசரி மனிதனாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது கிடைக்குமா?
கிடைக்குதா? வீட்டில் விளக்கு கொளுத்தி வச்சுக்கிறாங்களே என்ன,
அது வெளியில்.
அதை தான் அவங்களால முடியும். அந்த ஒளியை தான் நீ கொளுத்தாமையை பார்த்துன்னுக்கிற.
ஆமாம்
நீ கொளுத்தாம பார்க்குற, அவங்க கொளுத்திட்டு பார்க்குறாங்க. நீ கஷ்டப்பட்டதனுடைய பலனு கஷ்டப்படாதனுடைய பலன் அது. ஆனால் 2 பேரும் ஒளியை தான் பார்த்து கும்பிட்டுன்னுக்கிறீங்க இல்லையா? பேரொளி உனக்குள்ள இருக்குது. அதை நீ வெளியே போய் அங்கே ஆகாயத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ உன்னை நீ எவ்வளோ பெரிய ஒளியாக இருக்கிறேன்னு அப்போ தெரியும்.
ஆமாம்.
இந்த தீப ஒளியெலாம் அங்கே ஒன்றுத்துக்கு உதவாது.
ஆனால் இது அடையாளம், நிஜம் வேறு. அதை தான் மகான்கள் ரெண்டாக காட்டி வச்சாங்க. அடப்பாவி, இது ஒரு அடையாளங்கிறதா, இதே உண்மை உனக்குள்ளே இருக்குதுடான்னு காட்டி வச்சாங்க. உண்மையை தேட முடியாதோ அதை கொளுத்தின்னுக்கிறான். உண்மையை தேட தெரிஞ்சும் அவனுக்குள்ளே கொளுத்தின்னுக்கிறான். குத்து விளக்கு வருது இல்லை, 5 முகம் வச்சு.
ஆமாம்.
அந்த விளக்குனுடைய அர்த்தமே என்ன தெரியுமா? விஸ்வாமித்திரன்னு அர்த்தம்.
ம் ம்.
என்னது?
விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமித்திரன்னு அர்த்தம். விஸ்வாமித்திரர் காஞ்சிபுரத்தில் தன்னுடைய உடலையே குத்து விளக்காக்கி கொளுத்தி ரத்தத்தை எண்ணெய் ஆக்கிட்டார்.
ம் ம்.
கோபம் வந்து சிவபெருமான் மேலே. அப்புறம் இந்த பொம்பளை தான் பார்வதி தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ அவ்வளோ பேர் பக்தன் இப்படி சாவறான், நீ கம்மனுக்கிறியன்னா, அப்புறம் உன்னை இனிமேல் உலகம் ஃபுல்லாக வச்சு உன்னை கும்பிடுவாங்கடா, நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் உன்னை வச்சு கும்பிடுவாங்கடா, ஏன்னா நீ தண்ணியே தான் கொளுத்தி காட்டினி எங்கிட்ட அப்படின்னு குத்து விளக்காக்கி இன்னைக்கு உலகத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட குத்து விளக்கு கொளுத்தின்னு இருக்கிறான்.
அவ தன்னை மறந்துருக்கான். ஆனால் கோவத்தில் வர்றது இருக்கும்போது வந்துட்டு ரொம்ப ஆரவாரப்பட்டு இன்னொருத்தருடைய கிட்ட போயிட்டு அவனுடைய அனுதாபத்தை சொல்லி நிறையா வந்துட்டு அதை துணையை தேடுறான். இல்லை வந்துட்டு ரொம்ப கத்தி பேசி திட்டுறது அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கோவத்தை காமிக்கிறான். எதுக்கு வந்துட்டு சந்தோஷம் இருக்கும்போது அவன் சைலண்டாகவும் இருக்கிறதும் இந்த மாதிரி இருக்கும் பண்ணுறது.
கோபத்தில் இருந்தால் வீட்டுக்கு போனேன்னா பொண்டாட்டி கிட்ட பேச மாட்டான், ஒன்றும் ஆந்த மாதிரி பார்த்து நிற்பான். பொண்டாட்டி வந்து தே என்ன கோபமாகற, என்ன தே கோபமாகற, ஏய் படி அப்படின்னுவான். இல்லை, ஆனால் யார் மேலேயோ கோபத்தை காட்டுவான். ஆனால் சந்தோஷமா இருந்துட்டான்னு வச்சுக்கோ, நீ சொல்றிய பேசாதுக்கணும், இன்னும் புரிஞ்சுக்காதக்கிற நீ பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கூட்டு வச்சுக்கணும், நான் இதை பண்ணேன், நான் அப்படி பண்ணேன், இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னு ஊரு கதையெல்லாம் சொல்லி நிற்பான். அப்போ சந்தோஷமா இருக்கும்போது மட்டும்தான் குடும்பத்தோட கலந்து பேசி நிற்பான். கோபமா இருந்தான்னா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச மாட்டான், ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட போய் சண்டை போட்டு நிற்பான். அதனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். எப்பவுமே சந்தோஷமா இருந்தா வீட்டில் அதிகமாக பேச மாட்டான், கோபமா இருந்தான்னா. சந்தோஷமா இருந்தா அப்பா அம்மா அண்ணன் தம்பி பொண்டாட்டி புள்ளுக்குட்டிலாம் உட்கார வச்சு பேசி நிற்பான்.
சாமி, சித்தர்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? அப்படி ஒரு வேளை காட்சி தந்தால் அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நான் என்ன பண்ணால் சித்தர்களை நான் பார்க்க முடியும்?
சித்தனாகணும்னு யாரும் ஆசைப்பட்டு போக முடியாது சாமி. அப்படி போனால் யாரும் சித்தனாகவே முடியாது. புரியுதா? இலக்கு ஒன்று நிர்ணயித்து நான் அதுக்காக பயணம் பண்ணணும். பயணம் போகிற பாதையில் இறைவன் பார்த்து கொடுப்பான், சித்தனாகிறதா இல்லை சத்தனாகிறதான்னு அவன் முடிவு பண்ணுவான். இங்கே மனுஷ பிறவிக்குள்ளே இந்த கூட்டுக்குள்ளே நின்று நான் உறுதி பண்ணவே முடியாது. அதுக்கான தகுதியாக எனக்கு கிடையாது. அவன் முடிவு பண்ணுவான். உழைக்கிற உழைப்பு உண்மையாக இருந்தால் இது அதுக்கான தகுதி இருக்குதுன்னு அவன் அவன் சித்தனாக்குவான். சித்தனாக்கக்கூடிய ரசவாதம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது, குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நானாக முயற்சி பண்ணி அதை அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி கற்பனைலாம் பண்ணாத, அப்புறம் சோத்துக்கே உழ வச்சுருவாங்க.
சாமி, கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க இந்த பாதைக்கு வந்தால் இந்த பாதை பலன் தருமா?
கண்டிப்பாக பலன் தரும் சாமி. ஏன்னா இங்கே வேலை கொடுக்க போகிறதில்ல. நாம் செய்யக்கூடிய பாடல் கண்ணு தேவையில்லை, காதும் தேவையில்லை, காலும் தேவையில்லை, கையும் தேவையில்லை. என்னப்பா தேவைன்னா மனம் தான் வேணும். அதுக்கு தான் ஐயா ஒரே ஒரு சொன்னார், உன் மனம்தான்ப்பா உன்னோட குரு. அந்த மனம் இருந்தால் காணாத காட்சியையும் காணுவோம். ஏன்னா இந்த கண் கொண்டு நம்ம எந்த காட்சியும் காண போதே இல்லை. புரியுதா? அந்த காட்சியை காணுறதுக்கு இந்த கண்ணுக்கு தகுதியும் இல்லை. அப்போ அவங்க கூடனா தான் கண்ணு இருந்தான்னா, இல்லைன்னா இல்லாமல் போனான்னா. புரியுதா? அதை கேட்கக்கூடிய சக்தி இந்த காதுக்கும் கிடையாது. புரியுதா? அப்போ உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஊனமுற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணு இருந்தாலும் காது கேட்கலனாலும் அவங்களாலையும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு உடல் குறை ஒரு குறையே இல்லை சாமி. எல்லாருக்குமே இது சாத்தியம். ஒரே ஒரு தகுதி வேணும், மனம். மனசை பரிபூர்ணமாக அவங்ககிட்ட ஒப்படைக்கிற அந்த தகுதி, அந்த சாமர்த்தியம் இருந்தால் அவங்களாலையும் சித்தனாகலாம், முக்தனாகலாம் சாமி. புரியுதா? அவங்களாலையும் ஞானத்தை அடைய முடியும்.
சிறு வயதில் கணவனை இழந்தவர்கள் சாபமா இல்லை அவங்களுக்கு கணவனை இழக்கிறாங்க, ஒரு நல்லது இதுக்கு சேர்க்கறதில்ல.
சின்ன வயசில் ஆமாம், சாபம் தானே. யார் சாபம்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டில் மாமியார் எல்லாம் இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் இறந்து புள்ள இறந்து போயிட்டான்னா மருமகளை பார்த்து நீ வந்த நேரம் எப்படி இருக்குது பார்த்தியான்னு மருமகளை சொல்லுவாங்க. அப்போ மாமியார் சொல்லுவாங்க சாபம்னு. புரியுதா? ஆனால் இது உண்மையிலே இது சாபமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறைவன் மூச்சு காற்றை அளவெடுத்து வச்சுருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த அளவு ஆனது செலவழித்து போனால் ஒரு செகண்டு கூட நம்ம இந்த கூட்டில் இருக்க முடியாது. அப்போ கணவன் இறந்து போனதுக்கு பெண் ஒரு காரணமா அப்படின்னா அப்படி எந்த காரணமும் கிடையாது. ஆனால் சிலர் சொல்லுவாங்க மாங்கல்ய தோஷம் இருக்குதுங்க, இதை பண்ணியிருந்தா சரியாக இருக்கும் அப்படின்லாம் யாரையும் யாரையும் காப்பாற்றவே முடியாது. புரியுதுங்களா? அப்படியே அது ஒரு சாபமும் கிடையாது. யார் யார் வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அதை கண்டிப்பாக அனுபவிச்சே முடிக்கணும். அதுக்கு சின்ன வயசா பெரிய வயசா அப்படின்லாம் கிடையாது. அவனுக்கு கல்யாணமே பண்ணலனாலும் அவன் செத்து தான் போவான். புரியுதா? அதனால் கல்யாணன்றது ஒரு சாபக்கேடு கிடையாது, அது ஒரு வரம் தான். புரியுதா? எங்கேயோ இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து, ரெண்டு பேரும் நீ வளர்ந்த விதம் வேறு, அவங்க வளர்ந்த விதம் வேறு. ஆனால் ரெண்டு பேரும் வளர்ந்த விதமும் வேறையாக இருந்தாலும் ஒரு நோக்கத்துக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாராங்களே, அது வரம் தானே. அப்போ இது இடையில கட் ஆகுதுன்னா அது யார் விதி விதிச்ச விதி. அவனுக்குன்னு இறைவன் முடிஞ்ச ஆயுசு முடிஞ்சு போனால் அவன் போயினே இருக்க வேண்டியதுதான். இதில் சாபத்துக்கு வேலையே இல்லை சாமி. புரியுதா? அந்த மாதிரி ஊரில் சொல்லின்னு இருப்பான், நம்மளாம் அதெல்லாம் சொல்ல வேணாம், அந்த சாபம் நமக்கு வந்துடும்.
சாமி, தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் வந்து முருகன். தமிழுக்கும் முருகனுக்கும் எனக்கு தொடர்பு.
தமிழ் கடவுள் முருகன். ஏன் தமிழ் கடவுள் முருகன் என்னப்பா அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த இந்தியா ஃபுல்லாகவே ஒரே ஒரு வழிபாடு தான் இருந்தது. எதுனா முருகனோட வழிபாடு மட்டும்தான். அது நாளடைவில் சுருங்கி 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 இன்றைக்கி தமிழ் இது வரைக்கும் வருது. ஏன்னா இந்தியான்னு ஒன்று இல்லாத போதே ஃபுல்லாகவே எல்லோரும் தமிழ் தான் பேசியிருந்தான். வேறு பாஷை இங்கே உருவாகவே இல்லை. இங்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பேசின ஒரே பாஷை தமிழ் மட்டும்தான், வேறு பாஷை இல்லை. இது நாளடைவில் குறைஞ்சது தான் இது. ஏன்னா இறைவனோட பிள்ளை, இறைவனோட பிள்ளைன்னு ஏன் இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் முருகன் பிறந்தானா? பிறந்தானா? இல்லை. யாருக்கு பிறந்தான் அப்படின்னா அவன் இறைவன் முருகன் மட்டும்தான் ஆண்மகன். ஏன்னா அவர் மட்டும்தான் ஆம்பளைக்கு பிறந்தவர், மற்ற எல்லாரும் ஒரு பெண்ணுக்கு பிறந்தாங்க. புரியுதா? அப்போது இறைவன்கிட்ட இந்த வந்த மொழி தான் தமிழ். அப்போ அவனுக்கு பிறந்ததுனால இவனையும் என்ன பண்ணுறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்றாங்க. அதனால தான் முருகனை 6 தலைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா 6 ஆதாரமாக இருக்கிறான். அவங்ககிட்ட இருக்கிற மயில் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, உள்ளே இருக்கிற இந்த மூச்சு மயிலாகவும் இருக்குது, உள்ளே இருக்கிற நாதம் சேவலாக இருக்குது. இப்படி எல்லாம் அடையாளப்படுத்துனது யார்? முதல் முதலாக ஞானத்தையே உலகத்துக்கு சொன்னது யாருன்னா தமிழ்லேருந்து தான் வெளியே போச்சு, சமஸ்கிருதத்துலேருந்து போகலை. சமஸ்கிருதம் தான் அப்புறம் வந்த மொழி தான். தமிழ்லேருந்து தான் அந்த ஞானமே வெளியே போகுது. அப்போது இந்த முருகன்னாவே யாருன்னா தமிழ் கடவுள். ஏன்னா முருகன்னா அழகன், அழகன்னா ஞானம். அழகன்னா இந்த உருவம் அழகுன்னு சொல்லலை, ஞானம் தான் உலகத்தில் அழகு. அந்த ஞானம் வடிவானவன் முருகன். அதனால தான் அவன் கையில் வேலை கொடுத்துட்டாங்க. ஏன் சூளம் கொடுத்துருக்க வேண்டியது தானே, வேலை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஞானத்தோட வடிவம் அப்படி தான் இருக்கணும், நீளமாகவும் இருக்கணும், ஆழமாகவும் இருக்கணும், அகலமாகவும் இருக்கணும்னு சொன்னது காரணம் என்னன்னா, இறைவன் என்னாலே தமிழ் வடிவம். அதனால தான் அகாரம் உகாரம்னுவாங்க. வேறு என்ன தம் பாஷையில் எதனா சொல்லிடுறாங்களா? எந்த பாஷையில் போனாலும் இந்த மூச்சை என்ன சொல்லுவாங்க, அகாரம் உகாரம் தான் சொல்லுவாங்க. தமிழில் தான் வந்தாகணும், எல்லா இடத்துலையும் அதான் சொல்லி ஆகணும், வேற மாற்றமே கிடையாது சாமி. புரியுதா? இந்த அகார உகாரத்தை சொன்ன ஒரு மொழியே தமிழ் தான். அப்போ ஞானத்தை அடையணும்னா எல்லாரும் எங்கே போனோம்னா முருகன்கிட்ட தான் போய் ஆகணும். அப்புறம் தான் முருகன் தான் சிவன்கிட்ட கொண்டு போய் விடுவான் நம்மளை. புரியுதா? அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் தான். தமிழர்கள்லாம் கும்பிட்றதுனால அவன் தமிழ் கடவுள் இல்லை, அவன் தான் தமிழ், அவன் தான் ஞானம். அதனால தான் ஞானம்னாலே தமிழ் தான். வேறு பாஷையில் போய் இங்கே இருக்கிற ஞானத்தை கற்றுக்கவே முடியாது.